சென்னையில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு கட்டிடத்தில் சன்ஷேட் இடிந்து விழுந்ததில் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொந்தளித்த உறவினர்கள் மறியலில் ஈடுபட்டதால் பட்டினப்பாக்கம் சாலையே ஸ்தம்பித்தது. நடந்தது என்ன?
வேற எதுவுமே எனக்கு வேண்டாம். என் புள்ள மட்டும் எனக்கு வேணும். என் புள்ள தான் எனக்கு காப்பாத்துவா. என் மூணு பசங்க தான் எனக்கு பார்க்கணும். எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். எனக்கு ஒரு வாட்டி அம்மா அம்மா கூப்பிட சொல்லி. என் புள்ளை என் புள்ள இல்லாம நான் இருக்க மாட்டேன். என் மூணு பசங்களும் என் கடவுள். என் புள்ள என்னதான் காப்பாத்துவான்.
சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் ஜன்னலின் நிழற்கூரை விழுந்து இளைஞர் உயிரிழந்த ஆத்திரத்தில் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட காட்சிதான் இது. இருபத்தி இரண்டு வயது இளைஞரை பறிகொடுத்த பரிதவிப்பில் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி வீதிக்கு வந்ததன் பின்னணி என்ன? பட்டினப்பாக்கத்தில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு உள்ளது. இந்த குடியிருப்பில் இருபத்தி இரண்டு வயதான குலாபி என்ற இளைஞர் தன்னுடைய குடும்பத்துடன் வசித்து வந்துள்ளார். இவர் புதன்கிழமை இரவு வெளியே சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பியுள்ளார். குடியிருப்பு ஒட்டி வந்த போது நான்காவது மாடியில் இருந்து ஜன்னல் நிழற்குறை இடிந்து விழுந்துள்ளது. இதில் தலையில் பலத்த காயமடைந்த குலாப் நிலை குலைந்து கீழே விழுந்துள்ளார். அதை கண்டு அதிர்ச்சியடைந்த குடியிருப்பு வாசிகள் உடனடியாக அவரை மீட்டு ராயப்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர்.
உயிருக்கு ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்ட குலாப் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு கட்டடம் உரிய பராமரிப்பு இன்றி சிதிலமடைந்ததால் விபத்து ஏற்பட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் மற்றும் குடியிருப்பு வாசிகள் பீக் ஹவரில் சாலை மறியல் போராட்டத்தில் இறங்கினர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இங்கு வர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். திடீர் சாலை மறியல் போராட்டத்தால் அடையாறு பட்டினப்பாக்கம் சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சிதிலமடைந்த குடியிருப்பை பராமரிக்க அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், மாற்று ஏற்பாடு செய்தால் தாங்கள் ஏன் ஆபத்தான முறையில் இங்கு வசிக்கப் போகிறோம் என்றும் பொதுமக்கள் ஆதங்கம் தெரிவித்துள்ளனர். மேலும் பட்டினப்பாக்கத்தில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு ஆபத்தான நிலையில் உள்ளதால் விரைந்து மாற்று கட்டடம் கட்டிக் கொடுக்க வேண்டும் என்றும் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அம்மா, இந்த மாதிரி இன்னும் யாருக்கும் இப்படி ஒரு இது ஆகக்கூடாது. வேலைக்கு வந்துட்டு பையன் இப்படி ஐம்பது வருஷமா இந்த மாதிரி தான் இருக்கு. இனிமேல் எந்த பசங்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாது. நம்ம ஒரு உயிரே போயிட்டு நம்ம ரொம்ப தவிச்சுன்னு இருக்கோம். அவங்க அம்மா ரொம்ப தவிக்கிறாங்க. நான் இனிமேல் இந்த மாதிரி யாருக்கும் ஆகாம பார்த்துக்குங்க. டேமேஜ் இருக்குமா, அப்போ டேமேஜ் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இது சீலிங் உழுந்துன்னு இருக்கு. ஆனால் இப்போதான் ரொம்ப பாதிப்பு ஆயிடுச்சு. குழந்தை இறங்குற மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
போன வாரத்தில் கூட அந்த ஸ்லாப் விழுந்து என் பொண்ணு மேலே உழுது. போய் மேலே ஏறி இருக்கிறான். உடனே வந்து இங்கே ஸ்லாப் அப்படியே விழுந்துச்சு. மூணு பேர் தப்பிச்சிட்டாங்க போன வாரத்துலேயே. இந்த வாரம் புள்ள வேலைக்கு நல்லபடியாக வேலைக்கு போன புள்ள வர வழி வீட்டுக்கு கூட போகல. அந்த புள்ள வீட்டுக்கு எங்களாலேயே தாங்க முடியல. பெத்த வயிறு எப்படி இருக்கும், பெத்த வயிறு எப்படி இருக்கும்? இது மாதிரி பண்ணியிருந்தா எப்படி? எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு எடுத்து கொடுங்க. நாங்கள் வீடு கொடுத்தா நாங்கள் போயிடுறோம். எங்களுக்கு தேவையில்லை, இருக்கணும்னு அவசியமே கிடையாது. எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பே கிடையாது எங்களுக்கு இங்கே.
இந்நிலையில் உயிரிழந்த குலாப் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அறிவித்துள்ளார். மேலும்